பாருங்க, ரொம்ப ஆரோக்கியமான இந்த காட்டுக்கீரை கடைசல் பாருங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோ நல்லது, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இந்த காட்டுக்கீரை கடைசல். இந்த மழை காலங்களில் மட்டும்தான் இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இந்த இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த கீரை வந்து ஒரு டைம் கடைஞ்சு பாருங்க. வாங்க, இந்த காட்டுக்கீரை கடைசல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்கீரை கடைசல் தாங்க பார்க்க போகிறோம். காட்டுக்கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் எங்கள் அம்மாவும் போய் அந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த புழுதி காட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீரையை பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த மழை காலங்களில் மட்டும்தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை கிடைக்கும். இது மிஸ் பண்ணாமல் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கடைஞ்சி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காட்டுக்கீரை கடைசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெயில் தான் செய்வேன், தக்காளி போட்டு செய்வேன். ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தக்காளியெல்லாம் போட மாட்டாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெயும் தக்காளி போட்டு தாங்க செய்ய போகிறோம். அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க, இந்த காட்டுக்கீரை கடைசல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம கீரை கடைசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு எடுத்துருக்கிறேன். வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா எடுத்திருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகா பெரிய பெரிய மிளகாங்க, அதனால தான் அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேங்க. ஒரு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா த தக்காளி போடாமல் கூட வந்து பார்த்திங்கன்னா கடைவாங்க. தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் தான் கண்டிப்பாக நீங்கள் கீரை வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் கடையணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. பாருங்கள், காட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கீரையை வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேங்க. நான் அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து கைப்பிடி அளவு இருக்குங்க. அந்த அளவுக்கு கீரை எடுத்துருக்கிறேன். வாங்க, நம்ம கீரையை ஸ்டா செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், கீரை கடைசலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணுச்சட்டி எடுத்துருக்கேங்க. தண்ணி சேர்த்திக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் உப்பு தண்ணி எடுத்துக்காங்க. உப்பு தண்ணின்னா அந்த போர் தண்ணிங்க. போர் தண்ணியில் செஞ்சீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க கீரை. பாருங்க, தண்ணியை ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டுங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். சட்டியில் வந்து பாருங்க, பாதி பாதி அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்க, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கட்டுங்க. நான் மூடி வச்சிடல. இப்போ நம்ம தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு பாருங்க. நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த தண்ணியோட நம்ம இப்போ எடுத்து வச்ச அந்த அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்திக்கலாம். நம்ம மேலே இப்படி கீரை போட போட கீழே வெந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டே இருக்கும் கீரை. பார்த்தீங்களா, எவ்வளோ கீரை உள்ளே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. தண்ணி சூடானா மட்டும்தாங்க இப்படி உள்ளே போகும் கீரை. இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம போட்ட கீரையெல்லாம் பாருங்க எப்படி வெந்துருச்சுன்னு பாருங்க. நம்ம போட்ட பச்சை மிளகாலாம் பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க. இது பார்த்தாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு கீரை வெந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது. பாருங்க, இப்போ இறக்கிட்டு நம்ம தண்ணியில் தனியாக வடித்து வச்சுக்கலாங்க. நம்ம கடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி யூஸ் பண்ண போகிறோம், தண்ணியை கீழே கொட்ட வேண்டாம். இப்போ இறக்கிடலாங்க. பாருங்க, அதே சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துருக்கிறேன். ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தான் கேஸை ஆன் பண்ணுறேன் பாருங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சட்டி சூடாகக்கூடாதுங்க. மண் சட்டி சூடாச்சுன்னா கீழே விரிசல் விட்டுரு, அதுக்காக தான். பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல சின்ன வெங்காயம், அதை பாருங்க இடிகல்ல போட்டு இடிச்சு வச்சிருக்கேன். பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம கடையிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க, அதுக்காக தான் இடிச்சு வச்சிருக்கேன். பாருங்க, நம்ம தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா சூடாயிருச்சுங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்திக்கல உள்ள. பாருங்க, இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை வறுக்கும் போது அப்பா பாப்பா என்ன ஒரு ஸ்மெல்லு. பாருங்க, நம்ம தட்டி வச்ச பூண்டு சேர்த்திக்கலாங்க இப்போ. ஏன்னா ஒவ்வொன்றா தான் நான் சேர்த்திக்கிறேன் பாருங்க. பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை வாசம் போட்டு அப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு நாலே பொருள் தான். கீரை, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, அவ்வளோதான். உப்பு, பச்சை மிளகா. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது. நம்ம இயற்கையாக கிடைக்கிற கீரைங்க இது. காட்டில் போய் பறிச்சுட்டு வந்தது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம கடந்து சாப்பிட்டா. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க இது. இந்த மாதிரி கீரையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இது எல்லா டைம்லும் கிடைக்காது உங்களுக்கு. மழை வந்தால் மட்டும்தான் கிடைக்கும் இந்த கீரை. பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெந்தது அப்படின்னா கீரை உள்ளே கொட்டிடலாங்க. பாருங்க, நான் போட்ட தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம கீரையை சேர்த்திக்கலாம் உள்ள. எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த கீரையை சேர்த்திக்கலாம். எவ்வளோ கீரை போட்டோம், எவ்வளோ கீரை தான் இருக்குது பாருங்க. இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு சரியாக இருக்கும் ஒரு நேரத்துக்கு. பாருங்க, கீரை சேர்த்திட்டு நல்லா பெரட்டி விடுங்க ஃபஸ்ட்டு. பாருங்க, கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்திக்காங்க. அவ்வளோதான். நல்லா இந்த தக் தக் நம்ம போட்ட தக்காளி வெங்காயத்தோட நல்லா பரட்டுங்க கீரையை.
பாருங்க, நம்ம போட்ட கீரையோட நல்லா கலக்கிட்டோம். வெங்காயம் தக்காளியோட நல்லா கலக்கிட்டோம். ஆயிலோட உப்பும் சேர்த்திட்டோம். அவ்வளோதாங்க. அடுத்தது கடைய வேண்டியதுதான். இந்த தேங்காய் எண்ணெயில் கடைஞ்சாலே ஒரே மனம் தாங்க. அப்படியே அப்பா என்ன மனம் அடிக்குது. இது உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் கடைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லோட இது தெரியும் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த இந்த டைமில் கண்டிப்பாக கீரை இருக்குங்க. உங்கள் வீட்டு சைடு காட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீரை இருக்கும். கண்டிப்பாக கடைஞ்சு சாப்பிடுங்க. இதை விட்டிங்கன்னா நான் அடுத்த வருஷம் தான் கிடைக்கும் கீரை. பாருங்கள், எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கடைஞ்சிருக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி. பாருங்கள், கடையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கடைங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி கடைங்க. பாருங்க, ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறேன் இப்போ ஃபஸ்ட்டு. மண்ணுச்சட்டி செய்யும்போது பார்த்து பத்திரமா செய்யுங்க. உடஞ்சி என் கால் முடிஞ்சுச்சு. தண்ணி கொஞ்சம் பத்தலை நான் ஊற்றுனது, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். இன்னொரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஊற்றும் போது பார்த்து பார்த்து ஊற்றுங்க. நிறைய நிறைய ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்கன்னா அப்புறம் தண்ணி மாதிரி ஆயிரும், கடைய முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது இதில். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதே மாதிரி கடைஞ்செடுத்துடலாம்.
பாருங்கள், நம்ம keerai kadaisal வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சுட சுட சாப்பிட்லாம் வாங்க. இப்போ கீரை எப்போ கடையணுங்கிறத பார்த்துருப்பீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.